Hi friends, welcome to my channel. அசால்ட்டாக வாங்கலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் மாலா சாரீங்க. ரக் மாலா சில்க் சாரின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாலா சில்க் 665 ரூபாய்க்கு அழகான மாலா சில்க் சாரீ. ஸோ சூப்பராக இருக்குங்க. ஸோ மாலா கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வடிவேலு எப்படி மாலா மாலான்ட்டு சுற்றிக்கிட்டே இருப்பாரோ அது மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வியர் பண்ணோன்னா அவ்வளோ அழகாக இருப்போம். கண்டிப்பாக நம்மள இருந்து எல்லோரும் மாலா மாலான்னு சுற்றி வருவாங்க. அந்தளவு ரொம்பவே அழகான ஒரு வெரைட்டி தான். ஸோ வாங்க இந்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ரீன் இருக்குது, இது வந்து ஒரு மாதிரி ப்ரௌன், அடுத்து க்ரீன், இதுதாங்க ப்ரௌன், இது மெரூன், ப்ரௌன், ப்ளூ, அதுக்கப்புறம் அது வந்து ஒரு லாவெண்டரிஷ் வயலட் மாதிரி. ஸோ வாங்க ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸோட ரேட் ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். 665 மாலா ரக் மாலா சாரீ. ஸோ மாலா சில்க் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய design. Rug Mala silk saree collection நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்த சாரீ
அது மட்டும் இல்ல, இதுல வந்து மேல லைட்
ஷேட் மாறுதோ, டார்க் லைட் ஷேட்லேருந்து அப்படியே டார்க் ஷேட் ஆகாது பாருங்கள். ஸோ அதை நம்ம கவனிக்கல மாலா சில்கில். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாமே. ஸோ லைட் ஷேட்லேருந்து அப்படியே டார்க் ஷேடாக உங்களுக்கு மாறுது. ஜரி நான் ஒரு சைடு சின்ன ஜரியும் ஒரு சைடு நல்லா பெரிய ஜரியும் வருது. ஸோ அடுத்து அழகான ஒரு க்ரீன் பார்க்கலாம். ஸோ இந்த க்ரீன் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த கலர் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அப்படியே ஷேட் லைட்லேருந்து அப்படியே டார்க் ஆகுது பாருங்கள். இந்த பார்டர் ரொம்ப நல்லா ஹைலைட்டடாக இருக்குது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக அந்த டிசைன். 700 அக்கா, ரேட்டை மறந்துட்டேன்.
665.
665 தான். ஸோ 665 ரூபா தான். ஸோ ரொம்ப அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் நம்ம மாலா சில்க் சாரீ பார்த்துட்ருக்கோம்.
ஏ உஷா, இது மொதல் என்ன ரேட்ல வந்துச்சுன்னு பாரு.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அழகான ப்ரௌன்.
700 ரூவா இல்லையா? 665 தானா?
இது பாருங்கள், லைட் ஷேட்லேருந்து அப்படியே கொஞ்சம் டார்க்கர் ஷேட் ஆகுது.
665.
இது வந்து முந்தானை, ஸோ இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ ரக்மாலா கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம் இன்றைக்கி. ஸோ ஒரு சைடு சின்ன பார்டரும் ஒரு சைடு பெரிய பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து ப்ளூ பார்க்கலாம். லைட் ஷேட் ஆஃப் ப்ளூலேருந்து அப்படியே டார்க்கர் ஷேடாக வந்து கீழே திக்கனாக வருது பாருங்கள். இது முந்தானை, இது வந்து ப்ளவுஸு. ஓகேக்கா.
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். லைட் ஷேட்லேருந்து அப்படியே டார்க்கர் ஷேட் ஆகுது. இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ ரொம்ப அழகான மாலா கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்தோம். ஸோ அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இருக்குது, 600 ரூபா ரேஞ்சஸ்லேயும் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து இன்னும் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ் புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.